ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு டோட்டலாகவே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் நம்ம சோழன் நிலாவோட கல்யாண விஷயத்துலேருந்து அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்தது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து நிலா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ பயங்கர கொலவெறியில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் யாருமே இல்லை. பல்லவன் அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்து கிளம்பிட்டாங்க. இப்போது நிலா தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது கார்த்திகா வந்துட்டு நிலா நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யார் அது அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா கார்த்திகா. உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே காத்தாட உட்காரலாமே, எதுக்கு உள்ளே உட்காந்துக்கிட்டு அப்படின்றாங்க. அதுவும் சரிதான், உள்ள வெடி ஓ வெறும் பீடி ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் டெய்லி சாம்பிராணி போட்டுருங்க, அந்த ஸ்மெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்ல, இந்த ஐடியா எனக்கு தோணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நிலாவோட லவ் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம கார்த்திகா கேட்குறாங்க. லவ் ஸ்டோரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால அப்படியெல்லாம் எதுவும் பெருசாக இல்லைன்னு. அப்புறம் எப்படிங்க சோழனை நம்பி இவ்வளோ தூரம் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, என்ன ஏதுன்னே தெரியாமல் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. காலேஜ் லவ்வா என்ன அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்ட்டு. ஒன் சைடு லவ்வா டூ சைடா அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஏங்க அந்த ஸ்டோரி வேண்டாமே அப்படின்றாங்க. ஓ உங்களுக்கு வெக்கமாக இருக்கா என்கிட்ட சொல்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் நம்ம பழகணும்ல அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா வந்து இந்த வீட்டை பார்த்தாலே ஊருக்குள்ளே யாராவது ஏதாவது ஒன்று தப்பாக தான் சொல்கிறாங்க, என்னதான் விஷயம், ஏன் இந்த வீட்டு மேலே எல்லாருக்கும் அவ்வளோ கோவம், அப்படி என்னங்க நடக்குதுங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இந்த வீட்டை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றாங்க. இது பெரிய, அதாவது சோழன் சொன்ன மாதிரி ஹெரிட்டேஜ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ நீங்கள் அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க, இது பூர்வீக வீடு தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அந்த வீட்டுக்குன்னு ஒரு ராசி இருக்குது அப்படின்னு. அது என்ன ராசி அப்படின்றாங்க. எங்கள் அத்தை இருக்காங்கல்ல, நடேசன் மாமாவோட மொத மனைவி, அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் இன்னொரு மனைவியை கூட்டிகிட்டு வந்தார் கல்யாணம் பண்ணி. அவங்க இங்கே வாழ பிடிக்காம ஓடி போயிட்டாங்க. அதெல்லாம் சுற்றி முற்றி இருக்கிறவங்க இதோ உங்ககிட்ட சொன்னாங்கல்ல அந்த மாதிரி சொல்லி கொடுத்து தான் அவங்கள இங்கேருந்து துரத்துனாங்க. ஆனால் எங்கள் மாமா தான் அது எல்லாத்தையும் பண்ணார். அவருக்கு அவங்க வர்றவங்க பொம்பளைங்களுக்கு இந்த வீட்டை பிடிக்கல, இவங்க ஏதோ கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் ஃபார்ம் பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் சேரன் மாமா இருக்காரே, அவர் உண்மையிலே இந்த வீட்டோட அம்மா மாதிரி. அவர் தான் மூணு தம்பிங்களையும் வளர்த்து ஆளாக்குனாரு. பெற்றது மட்டும்தான் எங்கள் அத்தை. அதே நேரத்தில் எங்கள் மாமா இருக்காரே, அவர் சுத்தமாக கண்டுக்கவே மாட்டார். பாசம்லாம் இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் டோட்டலாகவே மூணு பேரையும் அவர் தான் வளர்த்துனாரு. சாப்பாட்டுலேருந்து அவங்களுக்கு துணிமணிலேருந்து நல்லது கெட்டது எல்லாமே. அப்போ இருந்தே வேலைக்கு போவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருந்தே வேலைக்கு போனால் எப்படிங்க படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி, எப்படி படித்தார், வேலைக்கு போய்கிட்டே படித்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே அது அதிகமாகலாம் படிக்கலை பாவம், அது மேஸ்திரி வேலைக்கு தான் போயிட்டுருக்கு, அப்போ இருந்தே மேஸ்திரி வேலைக்கு போகும் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் ஆர்கிடெக்ட் அப்படின்ட்டு. ஐயோ உங்ககிட்ட யார் அப்படி சொன்னது? சோழன் சொன்னாரா? அவர் நிறைய பொய் சொல்லியிருப்பார் உங்ககிட்ட, அதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் சும்மா அப்படின்ட்டு. அதே நேரத்தில் அவங்களுக்கு தோணுது, சோழன் அப்போ நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்காருன்னா இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருப்பாருன்னு கே டெஸ்ட் பண்ணுறதுக்காக, ஆமாம் சோழனோட ட்ராவல்ஸ் அப்படின்ட்டு, சோழன் ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கா உங்ககிட்ட, அந்த மாதிரி பொய் சொல்லி தான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்துச்சா அப்படின்றாங்க. இல்லை இல்லை ட்ராவல்ஸில் வேலை பார்த்துட்டு இருந்தார்ல அதை பற்றி கேட்டேன் அப்படின்றாங்க. ஆமாம் அந்த வேலை வேற போயிருச்சாமா, உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்கல்ல அந்த ஓனர் வந்து பெரிய பணக்கார வீட்டுக்கு நான் உன்னை டிரைவராக அனுப்புனா நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவியா அப்படின்லாம் சொல்லி அந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்களாம். இப்போ வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு, வேலை தேடிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்ட பாவி இவ்வளோ பொய் சொல்லியிருக்கியா என்கிட்ட அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்பில் இருக்காங்க நிலா. அதே நேரத்தில் மற்றவங்களை பற்றியும் விசாரிக்கும் போது அவங்க அம்மா கூப்பிடுறாங்க, இந்த வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சரி உங்கள் அத்தை இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, எப்படி இறந்தாங்க, உங்கள் மாமா வேற ஏதோ ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததா சொல்கிறீங்களே அப்படின்னு. அது என்ன உங்கள் மாமா, உங்களுக்கும் மாமா தானே அப்படின்றாங்க. சரி மாமா எப்படி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு, எதனால ஜெயிலுக்கு போனாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா எங்கள் அத்தை இருந்தாங்கல்ல மொதல் ஒய்ஃபு, அவங்கள இந்த மாமா கொன்னுட்டுதா அப்படின்றாங்க. கொன்னுட்டுதான்ற போதே அவங்க அம்மா வந்துடுறாங்க. என்னடி இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, இவெல்லாம் ஒரு ஆள், இவகிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்க, அவளும் பேசாம உன்னை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துருவா, அவகிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காத, கிளம்பு மொத அப்படின்னு சொல்லி அடிச்சு கூட்டிட்டு போயிடுறாங்க. கொலையா அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க நிலா. நடேசன் வந்து கொலை பண்ணியிருக்காரா, அவங்க ஒய்ஃபை கொலை பண்ணிட்டு தான் ஜெயிலுக்கு போனாரா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக யோசிச்சுட்டு பயந்துகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணி ஃபோன் பண்ணுறாங்க. நிலாவோட அண்ணி ஃபோனை எடுக்க மாட்றாங்க. திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்காங்க. கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. அதனால் வாய்ஸ் நோட் பண்ணுறாங்க. இங்கே பாரு நிலா, என்னோடது தப்பு எதுவுமே கிடையாது. நான் உன் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ஒரு காப்பி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அது அவ்வளோ கிளியராக இருக்காது, இருந்தாலும் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உனக்கு எந்த மெயில் ஐடிக்கு அனுப்பணும்னு சொல்லு, நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் நோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணுறாங்க. என்னை வீட்டுக்கு வர வச்சு அத்தனை பேர் முன்னாடியும் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தி என் சர்டிஃபிகேட்டை எரிச்சது எல்லாத்துக்குமே நான் உங்களை நம்பி வந்தது தானே காரணம். அப்படி இருக்கும்போது எதுக்கு திரும்பவும் என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? அப்படி ஏதாவது சொல்லி திரும்பவும் வேறு ஏதாவது என்ன பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் இப்போ நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா நீ அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஐயோ நிலா, நீ ஏன் என்ன சந்தேகப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி நான் உனக்கு எந்த மெயில் ஐடிக்கு அனுப்பணும்னு சொல்லு, நான் அனுப்பி விடுறேன், என்கிட்ட சாஃப்ட் காப்பி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட மெயில் ஐடி சொல்கிறாங்க. அப்போது அவங்களும் அந்த மெயில் ஐடிக்கு அனுப்பி விட்டுட்டு ஃபோனை சரி நிலா வச்சிடுறேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா என்கிட்ட கேளு, நான் வீட்டுக்கு தெரியாமல் தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு அண்ணி ஒரு நிமிஷம், எங்களுக்கு இங்கே ரிசப்ஷன் வச்சாங்க அப்படின்ட்டு அந்த வீடியோ ஃபோட்டோலாம் பார்த்து தான் சொன்னீங்கல்ல, எப்படி உங்களுக்கு கிடைச்சிது அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சோழன் வந்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருந்தாரு, அதை வச்சு தான் அப்படின்றாங்க. சோழனா அப்படின்ட்டு, ஆமாம் அதில் என்ன இருக்குது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை நீ சரி நான் வச்சிடுறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது நிலா வந்து எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. சோழன் வந்து நிலாவை விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா எதுக்காக இந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சோழன் வராரு. வரும்போது எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்றாங்க. என்ன கேள்வி அப்படின்னு.
நீங்கள் என்னை லவ் பண்ணீங்களா அப்படின்றாங்க. ஏன் நிலா அப்படி கேட்குறீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாரு. அப்போ நிலா இருந்துட்டு நீங்கள் இந்த வீட்டை பற்றி, உங்கள் அண்ணனை பற்றி, உங்களோட வேலையை பற்றி சொன்னது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பற்றி நானே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான சந் சரியான சந்தர்ப்பம் அமையலை அப்படின்ட்டு. ஏன் அன்னைக்கு நாங்கள் கிளம்பி, அதாவது திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பி வரும்போது நம்ம ட்ராவல்ஸ் வண்டின்னு சொன்னீங்களே, அப்போ கூட இது வாடகை வண்டின்னு சொல்ல தோணலையா உங்களுக்கு அப்படின்றாங்க. இல்லை நீங்களே மூட் ஆஃபில் இருந்தீங்கன்னு. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கத்துறாங்க. நிலா ப்ளீஸ் சாரிங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நம்மளோட ரெஜிஸ்டர் மேரேஜ் ஹாஸ்பிட்டல் இது போலீஸ் ஸ்டேஷனில் நடந்துச்சுல, அது உங்கள் பிளானில் தான் நடந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நிலா ப்ளீஸ், நான் சொல்லிடுறேன், எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், நீங்கள் என்ன அந்த அளவுக்கெல்லாம் சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லி, ஸ்டார்டிங்கில் உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருந்தது, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் நீங்கள் தான் கல்யாணம் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் மனசளவில் ரொம்ப ஃபார்ம் ஆகிட்டேன், வேண்டாம் நம்ம வந்து இந்த விஷயத்தில் தலையிட வேண்டான்னு. ஆனால் உங்களுக்கே அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தெரியும் போது உங்களை அங்கேருந்து காப்பாற்றணும்னு நினச்சேன். காப்பாற்றி திடீர்னு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போவோம்னு எனக்கு எப்படிங்க தெரியும், அங்கே போனதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நிலாவுக்கு அந்த ஆதார் கார்டு அவரோட ஃபோனுக்கு அனுப்புனது ஞாபகத்துக்கு வருது. எனக்கு இப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது, அந்த ஆதார் கார்டு உங்கள் ஃபோனுக்கு நான் அனுப்புனேன்ல, அன்றைக்கி ஹாஸ்டல் போகும்போது உங்ககிட்ட ப்ரூஃப் இல்லைன்னு சொன்னீங்க, ஏன் உங்களுக்கு ஞாபகம் வரலையா அப்படின்றாங்க. ஆமாம் நிலா, எனக்கு ஞாபகம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு, சாரி நிலா, நீங்கள் இங்கேருந்து போகக்கூடாதுன்னு நினச்சேன், நீங்கள் என் கண் முன்னாடி இருக்கணும்னு நினச்சேன், நான் உங்களை லவ் பண்ணது உண்மைதாங்க, நான் மனசார உங்களை காதலிச்சேன். அதே நேரத்தில் நீங்கள் ஏன் எங்கேயோ போய் கஷ்டப்படணும், இங்கேயே உங்களை வச்சு பார்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கலான்னு தான் நான் நினச்சேன் அப்படின்றாங்க. எப்படிங்க உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, எந்த இன்கமும் இல்லாமல் இருக்கீங்க, நீங்களே உங்கள் அண்ணன் கையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு எப்படிங்க வேண்டியதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பீங்க? என்ன என் பாட்டுக்கு ஹாஸ்டலில் இருந்திருந்தேன்னா எங்கள் அப்பா அம்மா என்னை நம்பியிருப்பாங்கல்ல, எனக்கு அந்த சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கும், எரிச்சிருக்க மாட்டாங்க. நான் இங்கேருந்து போனேன்றது தான் அவங்களோட கோவம், உங்களுக்காக தான் நான் ஓடி வந்துட்டேன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் எல்லாருக்கிட்டையும் அப்படி சொல்லியிருக்கீங்களா, எதுக்கு சோசியல் மீடியாவில் நம்மளோட இந்த ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், ஒரு வகையில் நான் அது துரோகம்னு கூட எடுத்துக்கலாம், நீங்கள் என்ன முழுசாக நம்புனீங்க, நான் என்ன சொன்னாலும் நம்புனீங்க, ஆனால் அதை நான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நீங்கள் என் கூட இருக்கணுங்கிறதுக்காக நான் நிறைய பொய் சொல்லிட்டேன் தான், என்னை மன்னிச்சிடுங்க நிலா, இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காது, நான் தான் சொல்கிறேன்ல உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் உங்களுக்கு எங்கள் குடும்பம் செய்யும் அப்படின்னு. உங்கள் குடும்பம் செய்யும் சரி, உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நல்லவங்க தான், உங்கள் அப்பா கூட ஒரு வகையில் நல்லவர் தான், அவருக்கு வேணுன்றதை டைரெக்டாக பேசுகிறாரு, டைரெக்டாக எல்லாத்தையுமே ஃபேஸ் காமிக்கிறாரு. ஆனால் நீங்கள் எனக்கு உங்களை புரிஞ்சிக்கவே முடியல, நீங்கள் எனக்கு என் கண்ணுக்கு பச்சோந்தி மாதிரி தெரியுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, இனிமேல் நான் உங்ககிட்ட எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு எப்போ என் என்னை ஏற்றுக்கணும்னு தோணுதோ அப்போ ஏற்றுக்கோங்க, ஆனால் அது வரைக்கும் என்னை வந்து இந்த மாதிரி பார்க்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாரு. ஆனால் நிலா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஒரு வேளை மன்னிச்சிடுவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.